சங்கீதம் 19:14.
என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே,
என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளையும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்திலே பெரிதாயிருப்பதாக.
என் வாயின் வார்த்தைகளையும் என் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்திலே பெரிதாயிருப்பதாக.
நம் இருதயத்துக்குள்ள தியானிக்கணும். யாரை தியானிக்கணும்? உன்னையும் என்னையும் படைத்த கர்த்தரை. உன்னுடைய வாயிலிருந்து அவருடைய வார்த்தைகள் வரணும். நீ அப்படி இருக்கும் பொழுது, உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நீ தியானிக்கும் பொழுது, ஐயா நான் உமது சமூகத்திலே நான் உமக்கு பிரியமானாய் இருக்கும்படிக்கா. இந்த உலகத்துல எந்த மனுஷனுக்கும் பிரியமா நம்ம வாழ்ந்துடலாம். மனுஷனுக்கு நீ பிரியமா வாழ்ந்துட்டன்னா தேவனுக்கு பிரியமாய் வாழ முடியாது. ஒரு ஆள தேவனுக்கு நீ பிரியமாய் வாழ்ந்துட்டனா மனுஷனுக்கு பிரியமாய் வாழ முடியாது. ஏன் சொல்லுங்க? கர்த்தருடைய அவருக்கு என்ன பிடிக்கும், இதுதான் அவருக்கு பிடிக்கும். ஆனா மனுஷனுக்கு என்ன பிடிக்கும்? தேவையில்லாத காரியம் பிடிக்கும். அப்போ மனுஷனை நேசிக்கிறவன் தேவனை நேசிக்க மாட்டான், தேவனை நேசிக்கிறவன் மனுஷனை நேசிக்க மாட்டான். அப்ப இதுலதான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை தியானிக்கணும். நம்ம எதுக்காக உண்டாக்கி இருக்கிறார், நமக்கு எதுக்கு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், நமக்கே பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், நமக்கே ஒரு நல்ல குடும்பத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். உன் வாயின் வார்த்தைகள் படி செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை செய்யணும். கர்த்தருக்கு உகந்ததை நம்ம செய்யணும். உங்க உண்மையான பலி எது தெரியுமா? கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை செய்யறதே உகந்த பலி என்று வேதம் சொல்லுது. உகந்த பலிக்கு உன்னையும் என்னையும் ஒப்பு கொடுப்போமா?